ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கித முத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமசதசே நமசரசஸ்பதயே நமசகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நம. lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 930வது நாமாவளி மனஸ்வினி.
மனஸ்வினீ மானவதீ மஹேஶீ மங்களாக்ருதிஹ.
அம்பாளுக்கு சுதந்திரமான மனசு, நமக்கு அடுத்தவர்களுக்கு அடிமைப்பட்ட மனசு. நம்ம தானே வருத்தப்படுறோம், நம்ம தானே சந்தோஷப்படுறோம். இந்த சந்தோஷத்தை தொடர்ந்து அப்படியே வச்சுக்க வேண்டியதானே. மனசு முடியல நம்மளால. நம்ம நம்மளுடைய மனதை புலன்கள் ஆளுகிறது, அதே மாதிரி ஆசை ஆளுகிறது. ஆசை கடலுள் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லற்பட இருந்தேனே. அம்பாளுக்கு மனஸ்வினின்னு பேரு. சுதந்திரம், தன்மையப்பட்ட மனதை கொண்டவள். வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம். அப்ப சந்தோஷம் துக்கம் ரெண்டுமே அவா கையில. அதாவது கட்டுப்பட்ட மனது என்பது வீட்டிலே வசிப்பது போல், கட்டுப்படாத மனது என்பது சிறைக்குள்ளே செல்வது போல். அதுக்கு வெளியில போட்டு இதுக்கு உள்ள, வீட்டுல இருக்கோம்னா உள்ள தப்பா போடுவோம், சிலையிலுமே வெளியில தப்பா போடுவோம். எப்படி? அப்ப அது நம்மளை கட்டுப்படுத்தும், இது நம்மளை கட்டுக்குள்ள வைக்கும், நமக்கு கட்டுப்படும். அதனாலதான் மனஸ்வினி அப்படிங்கிறது அற்புதமான நாமாவளி. இந்த நாமாவளி நம் மனதை நாம் கட்டுப்படுத்துவதற்கு என்னென்ன அனுகிரகம் உண்டோ அத்தனை இந்த ஒரே நாமாவளி பண்ணும். இந்த நாமாவளிக்குள்ள மிகப்பெரிய மந்திர ரகசியம் அடங்கியிருக்கு. மனையேவ மனுஷானாம் காரணம் பந்த மோக்ஷயா. வேதாந்தம், வேதம் இல்ல வேதாந்தம். மனையேவ மனுஷியானாம், மனிதர்கள் நம்மளை சொல்லுவா. ஓ, எருமை, பசு, காளை இப்படிலாம் இருக்குன்னு சொல்ற மாதிரி இல்லையோ, மான், இன்னும் ஏதோ லோகத்துல பல ஜந்து இருக்கு. அந்த மாதிரி இந்த உலகத்துல பல ஜந்துக்குள்ள நம்மளும் ஒருத்தன். அம்பாள் நோக்கில யோசிச்சு பாருங்க. நீங்க ஆகாயத்துல இருந்து பாக்குறேள், அம்பாளா இருக்கேன்னு வச்சுக்கோங்க. அந்த அம்பால அம்பாளுடைய பாதத்துல நம்ம கீழே பார்த்தா உலகத்துல பல வஸ்து இருக்கு. அதுல ஒரு வஸ்து நம்ம. அப்ப நமக்கு லட்சணம் சொல்றா, இது மாதிரி ஒரு ஜந்து இருக்கு லோகத்துல அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மனதை உடையவன் மனுஷன். அபிராமி பட்டர் சொல்லுவாரு, எண்ணிய எண்ணமன்றோ முன் செய் புண்ணியமே, புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவலை கண்ணியும் செய்ய கணவரும் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே அப்படின்னு சொல்லுவார். புண்ணியம் செய்தனமே மனமே. வார்த்தைக்குள்ள இவ்வளவு ரகசியம் இருக்கு பாருங்க. மனஸ்வினி அப்படிங்கிறது மனது வந்து இன்னொரு இடத்துல சொல்லுவார், மனிதனை வந்து உயர்த்தி விடும், தாழ்த்தி விடும். பந்தம் மோட்சம். ஒரு பிரச்சனையில மாட்டி விட்டுரும் மனசு. அந்த பிரச்சனையை விட்டு விடுதலையாக்கி நம்மளை மிகப்பெரிய ஞானியாக்கும் மனசு. ஒண்ணு வசப்பட்ட மனது, ஒண்ணு வசப்படாத மனசு. மோசமான முதலாளி மனசு, அதுக்கு இரக்கமே இருக்காது. சம்பளம் கொடுக்க மாட்டார், வேலை வாங்கிப்பார், நம்மளை மனுஷனா மதிக்க மாட்டார், நம்ம உணர்வுகளை எல்லாம் கிள்ளி தின்பார். அப்படி ஒரு மோசமான முதலாளி. ஆனா அருமையான தொழிலாளி. மனது நம் வசப்பட்டதுன்னா அது செய்ய முடியாத காரியமே இல்லை, எல்லாத்தையும் செய்யும். நான் வேற எந்த நோக்கத்திலையும் சொல்லலை, இந்த நாமாவளியை புரிய வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வழியை பயன்படுத்தினேன். வேற எந்த நோக்கத்தையும் இதை புரிஞ்சுக்க கூடாது. மீண்டும் மீண்டும் இதை சொல்லிக் கொள்கிறேன். மனஸ்வினி, மானசான்னு எவ்வளவு பேர், பாவனா கம்யா. அதனால இந்த மனதோட பண்பு அது. மனம்ங்கிறது என்னன்னா நினைக்கும் கருவி. அது சரி, இறந்த பின்னும் நம்மோடு இணையும் கருவி. மனிதனுக்கு உடம்பெல்லாம் போய் எல்லாத்தையும் வச்சு உடம்ப காலி பண்ணி விடுறாப்பா. ஒரு அரை மணி நேரத்துல இன்னும் எரிச்சு சாம்பலை கீழே கொடுத்துடுறா. அப்படி எரிஞ்சாலும் ஆன்மா அழியாது, அப்படி எரிச்சாலும் மனசும் அழியாது. அதுல நம்ம பதிவு பண்ண ரெக்கார்டு எதுவுமே அழியாது. பிளைட் அழிஞ்சாலும் அதோட பிளாக் பாக்ஸ் என்னமோ இருக்குன்னு சொல்றா பாருங்க, அந்த மாதிரி உடம்பெல்லாம் போனா கூட மனசு பின்னாடி வந்துடும். அது வழியா பாவம் அடுத்த பிறவிக்கு வந்துடும், அது வழியா ஞானமும் அடுத்த பிறவிக்கு வரும். அதனாலதான் அம்பாளுக்கு மனஸ்வினின்னு சொல்றாங்க. அம்பாளை மனஸ்வினி அப்படின்னு ஒரு அழகான வார்த்தையினால அழைக்கிறார்கள். அதுல இன்னொன்னு சொல்லுவார் பாருங்க, மனம் வந்து 7 நிலைகளை அடைகிறது. உயர்நிலை, தாழ்நிலை, அதை விட உயர்வான நிலை, அதை விட உயர்வான நிலைன்னு 7 நிலை. அந்த மனதினுடைய உயர்வு தான் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரம், அநாகதம், விசுக்தி, பிரம்மரந்திரம், இந்த குண்டலினியில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே இந்த மனசை தூக்கி நிப்பாட்டு. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னே சொல்றார். மந்திரம் மண்ணை சிவமாக்கும், அந்த மந்திரமே வேண்டாம், மனது செம்மையாயிட்டா. இப்ப மனது செம்மையாதல் என்பது ஆன்ம அறிவிற்கு வழிவகுப்பது, இறை அருளுக்கு வழிவகுப்பது, இந்த உலகத்திலே நம் மாட்டிக்கொள்வதற்கு வழிவகுப்பது. இழவுற்று நின்ற நெஞ்சே அப்படின்னார் அபிராமி. இழவுன்னா உடலோடு மாத்திரம் துறவு, இறந்த பிணத்திற்கு செய்கிற சடங்குக்கு பேர் இழவு. இழவுற்று நின்ற நெஞ்சே இறங்கேல் உனக்கு என் குறையே. அதே அபிராமி பட்டர் அடுத்த இடத்துல சொல்வார், புண்ணியம் செய்தனமே மனமே அப்படி மாத்திரை இப்பொழுது மனதில் வையாதான்.
காலம்புலேயே சாயந்தரம் வரைக்கும் நினைக்கிறோம். நினைவு ஒரு பெரிய ஆற்றல். அந்த ஆற்றலை முறையாக பயன்படுத்தினால் சமஸ்த தேவதையும் கட்டுப்படும். மனநம் திராணமிதி மந்திரம்னு சொல்லியிருக்கான். சொல்றவனை காப்பாத்தணும்னு சொல்ல, நினைக்கிறவனை காப்பாத்தணும்னு சொல்லி. நினைப்பது மனதின் தொழில். மந்திரம் மந்திராதீனந்து தெய்வத்தம், சமஸ்த தேவதையும் மந்திரத்துக்குள்ள அடக்கம். அவ்வளவு சிறப்பு இருக்கு மந்திரத்துக்கு. அதனாலதான் மனஸ்வினின்னு சொல்றோம். இந்த மனஸ்வினிங்கிற நாமாவளி அனைத்து மந்திரங்களையும் ஒன்னா உட்கார்ந்து ஜபம் பண்ணி அதனால ஏற்படுற பலனை ஒருங்கே தர வல்லது. அவ்வளவு பெரிய அக்ஷர ரகசியம் உள்ளது. சலாட்ச சூத்திரம்னு சொல்லுவா. இந்த நாமாவளியை ஒன்னா பிரிக்கிறது, ஆயிரமா பிரிக்கிறது, ஆயிரம் அப்படிங்கிறத பிரிப்பா. யோகினி யோகதா அப்படின்னா யோகினின்னு தனி நாமாவளி, எய்யின்னு ஒரு நாமாவளி, அந்த மாதிரி பிரிச்சிருப்பா. அந்த மாதிரி ஒரு ரகசியம் இந்த மனஸ்வினிங்கிற நாமாவளி. இதனுடைய பொருளை வந்து 8 நிமிஷத்துல சொல்லிட்டு மனஸ்வினி நான் சொல்லிட்டேன் அப்படின்லாம் யாரும் சொல்ல முடியாது. அம்பாளுடைய அனுகிரகம் கிடைச்சு அந்த அனுபவ சாத்தியப்படுத்தி தருகின்ற ஒரு அற்புத நாமாவளி. எதையாவது நம்ம விட்டுற போறோம் அப்படின்றதுதான் மகா மந்திரங்களை எல்லாம் நாமாவளிக்குள்ள அக்ஷரமா போட்டு அக்ஷர விநியாசம் பண்ணி சொல்லியிருக்கா. பஞ்சாட்சரத்துல 3 அக்ஷரம் இருக்கு இதுல. அவ்வளோ ரகசியம் இருக்கு இந்த மனஸ்வினிங்கிற நாமாவளிக்குள்ள. அதெல்லாம் சரிதான். மனஸ்வினிங்கிற நாமாவளிய சொல்லிண்டே இருந்தால் என்ன பலன் அப்படின்னா மனதை வயப்படும். நம் மனம் நாம் சொல்வதை கேட்டு அது சரி அப்படி கேட்டால் அதை விட சௌக்கியம் லோகத்துல எதுவுமே இல்லை. மனம் என்ன நினைக்கிறதோ அது வழியெல்லாம் மனுஷன் போனான்னு வச்சுங்கோ. அவ பாரதத்துல அழகா சொல்லுவார், எதா நியுக்தோஸ்மி ததா கதோஸ்மி அப்படின்னு துரியோதனன். எந்த வழியில மனசு போறதோ அந்த வழியில நான் போறேன், அது போகக்கூடாது. மனது தன்வழிப்பட்டதாய் அடக்கமுற்றதாய் ஒடுக்கமுற்றதாய் இருக்கிற போது மிகச்சிறந்த பலனை தரக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட மனதை அடக்கி ஒடுக்கி நம்பசப்படுத்தி இந்த உலகத்தையே நம்பசப்படுத்துகிற ஆற்றலை நமக்கு சொல்லி தருகிற ஒரே நாமாவளி இந்த மனஸ்வினிங்கிற நாமாவளிய தொடர்ந்து சொல்லிட்டே வாங்க, சமஸ்த தேவதையும் வசப்படும். சமஸ்த தேவதை என்ன அப்படின்னா நீங்க எந்த சாமியை கும்பிட்டாலும் அந்த சாமி வரும். நீ எந்த சமயத்து சாமியை கும்பிட்டாலும் அந்த சாமி வரும். சைவமா இருக்கட்டும் வைணவமா இருக்கட்டும் எந்த சாமியா இருந்தாலும் சரி, இந்த மனஸ்வினிங்கிற நாமாவளியை சொல்லி மனதை வயப்படுத்தினா அனைத்து தேவதைகளும் தன்வசப்படும். அனைத்து தேவதைகளின் பலனையும் ஒருங்கே அபிராமி பட்டர் சொல்ற மாதிரி நல்லன எல்லாம் தரும்னு சொல்ற மாதிரி லலிதா சகஸ்ரநாமத்துல 930வது நாமாவளி மனஸ்வினிங்கிற ஒரே ஒரு நாமாவளி அவளை மனசுல எப்பொழுதும் வச்சுட்டே இருந்தோம்னா சமஸ்த தேவதையும் நம்ம மனசுக்குள்ள இருக்கும். அதனால எல்லா துக்கமும் நிவர்த்தியாகும், பரம சௌக்கியத்தையும் கொடுக்கும், ஆத்மா மோட்சத்தையும் தரவல்ல அற்புதமான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.